Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம subscriber வீட்டு சமையல்ல மகாலட்சுமி மேடமை பார்க்க வந்திருக்கோம். அவங்க நமக்காக ஒரு சூப்பரான ஒரு டிஷ் வந்து ஈஸியான மெத்தட்ல செய்து காட்ட போறாங்க. அதை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம மேடம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். வணக்கம் மேடம். வணக்கம். ஓகே, இன்னைக்கு நீங்க பண்ண போற டிஷ் நேம் என்ன?
நாகர்கோவில்.
நாகர்கோவில் sodhi பண்ண போறீங்க. ஓகே, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம்.
பதினோரு காய் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்
அதுக்கு தேங்காய் உடச்சி தேங்காய் பால் எடுத்துக்கணும்.
ஓகே.
பதினோரு காய் கத்திரிக்காய்.
ம் அது என்ன பதினோருன்றது உங்களுக்கு லக்கி நம்பரா?
ஆமாம், கத்திரிக்காய்,
கத்திரிக்காய்,
கேரட்டு, சவுச்சவு, வந்து புடலங்காய், முருங்கைக்காய், தென் அவரைக்காய்,
கேரட் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு,
பீன்ஸு, குடமிளகாய், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி.
ஏழு, எட்டு, ஒன்பது. ஒரு காய் விட்டுட்டீங்க.
அவரைக்காய்,
அவரைக்காய்,
குடமிளகாய், பீன்ஸு, புடலங்காய், முருங்கைக்காய், கேரட்டு, சவுச்சவு, பூசணிக்காய்,
கொடமிளகாய், பீன்ஸு, புடலங்காய், ஓகே, கேரட்டு, ஓகே, ஆ
உருளைக்கிழங்கு, தென் கத்திரிக்காய்.
உருளைக்கிழங்கு, ஓகே ஓகே. இப்போ நான் பார்க்கும்போது ஓணம் சாதியாக்கு செய்யறதுக்காக பொருள் எல்லாம் எடுத்து வச்ச மாதிரி இருக்குது. வாங்க, கட் பண்ணும்பொழுதே உங்களை பற்றின நிறைய விஷயங்களை எங்களோட சப்ஸ்கிரைபரோட பகிர்ந்துக்கோங்க.
ஓகே, பார்க்கலாம் வாங்க.
ஓகே மகாலட்சுமி மேடம், நீங்கள் Viji Thiags பார்க்குறீங்க, அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எது?
ம் எனக்கு விஜி பண்ணி பண்ணுற குக்கிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
குக்கிங் ரொம்ப. அப்போ ட்ராவல் பிளாக் பிடிக்காது?
ஆமாம், ட்ராவலிங் பிடிக்கும். அது எல்லா ஃபேமிலியோடு போகணும்.
ஆ ஓகே, செல்ஃபாக கற்றுக்கலாம்.
குக்கிங்னால் நம்ம செல்ஃபாக பண்ணிக்கலாம். விஜிக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்றா, சப்ஸ்கிரைப் வீட்லேயே வந்து அவங்க அவங்க சமைக்க விட்டு அவங்கள சமைக்க விட்டு சப்ஸ்கிரைபரை சமைக்க விட்டு அதில் டேஸ்ட்டு பார்த்து அதை வீடியோ எடுத்து போடுவாங்க.
ஆ அவங்கள சமை சப்ஸ்கிரைபரை சமைக்க விட்டு. ஆ ஆ
எல்லாம் செல் செல்ஃபாக அவங்களா அவங்களா தான் போடுவாங்க எல்லா குக்கிங்கில் வந்து.
ஓகே. ம் ம்
இவங்க மட்டும்தான் சப்ஸ்கிரைபரே சமைக்க விட்டு அவங்களே பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அதை போடுவாங்க.
சமைக்க விட்டுட்டு. ஓகே, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ
Okay okay. So நான் வீட்டில் சமைக்காமல் நைஸாக உங்கள் வீட்டில் வந்து சமைச்சு டேஸ்ட் பண்ணுறேன்றத சொல்கிறீங்க.
இல்லை, எங்களுக்கும் குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படி பண்ணுறதுனால.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அதனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. இதுவரையும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பேருக்கு மேலே சமைச்சிருக்காங்க.
ஓகே.
அவங்க சொன்ன எக்ஸ்பீரியன்ஸும் அதுதான். இப்போ நாங்கள் வந்து யூடியூப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இதை சமைக்கணுன்றது முடியலை.
ம்
ஆனால் இதை மாதிரி எங்களோட குக்கிங் யூடியூப்பில் வருது உங்களோட சேனல் மூலமாக அப்படின்னும் பொழுது ரொம்ப சந்தோஷமான விஷயன்றாங்க. ஆனால் இது இவ்வளோ ஆழமாக இருக்கும்னு நான் யோசிக்கலை. ஆனால் உங்களோட ஆங்கிளை பார்க்கும்போது ஓஹோ உங்களோட குக்கிங் வருதுன்னும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நீங்கள் காய் எப்படி கட் பண்ணியிருக்கீங்க காட்டுங்க.
நான் இப்போ சவுச்சவ் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, எல்லாமே இப்படி தான் பொடியாக கட் பண்ணணுமா?
ஆமாம், பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன்னா கொஞ்சம் நம்ம குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஓகே.
இப்போ நான் சவுச்சவ் கட் பண்ணுறேன்.
நீங்கள் படித்த பள்ளியின் பெயர் என்ன?
ஆ நான் வந்து செய்தமால் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சேன் நானு.
என்ன ஊரில்?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம்.
ஆமா.
நீங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாம்?
நான் எல்லாமே ராமநாதபுரம். அ ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் ராமேஸ்வரம் இருக்கு.
ஓகே okay
So Rameswaram, ராமநாதபுரத்தில தான் நான் படிச்சேன்.
ஓகே.
ஆ மேல வந்து மேல படிக்கிறது காலேஜ்லாம் வந்து மதுரையில பக்கத்தில.
மதுரை தான் போகணும்.
மேல மேல படிக்கிறது.
இப்போ நீங்கள் மேலே நம்ம காலேஜ் படிக்கணும்.
பக்கத்தில காலேஜ் இருந்தது.
ஆ
அங்கே கவர்மெண்ட் காலேஜ் தான் இருந்தது. அது கொஞ்சம் தூரத்தில போய் ஹாஸ்டல்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்கும்போது மதுரையில தான் படிச்சேன் நானு.
இப்போ நீங்கள் படிக்கிற டைம்ல மதுரைக்கு போகணும்.
மதுரைக்கு போனேன்.
இப்போ இருக்கிற இந்த ராம்நாட்டில் இப்போ காலேஜ் அங்கே இருக்கா?
இப்ப காலேஜ் மெடிக்கல் காலேஜ் இருக்கு.
ஓகே ஓகே
இன்ஜினியரிங் காலேஜஸ் நெறையா இருக்கு. ஆ ஆர்ட்ஸ் காலேஜஸ் நெறையா இருக்கு.
okay
அதே மாரி இப்ப நெறைய காலேஜஸ் வந்துடுச்சு.
okay
அப்ப கொஞ்சம் ரெண்டு, மூணு காலேஜ் தான் இருந்தது.
okay. So அந்த டைமில் படிக்கணும்னா மதுரை அதை மாதிரி போகணும்.
இப்போ எல்லாம் ஆமா.
இப்போ வந்து டெவலப்மெண்ட் ஆகிருக்கிறதால எல்லா காலேஜஸும் இங்கே இருக்கிறதால எல்லாம் அங்கே படிக்க ஈஸியாக இருக்கும்.
ஆமா. ஆமா. ஈஸியா.
இப்போ அங்கே வரோன் போது நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா என்னென்ன விஷயங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் ராம்நாட்டில்?
ஃபிஷ்ஷு.
ஃபிஷ்ஷு.
ஃபிஷ்ஷு. நல்லா ஃபிஷ்ஷு நல்லா எல்லா டைப் ஆஃப் ஃபிஷ்ஷும் கிடைக்கும்.
ஓகே, அதுக்கெல்லாம் ஃபிஷ்ஷும் கிடைக்கும். ஓகே. இப்போ கோவில் பார்க்க வந்துட்டு அங்
கடல் சம்மந்தமான எல்லா பொருளும் கிடைக்கும்.
ஒரு சங்கு.
சங்கு நல்லா இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
வலம்புரி சங்கு எல்லாமே கிடைக்கும். ராமேஸ்வரம் வந்து பார்க்குறப்போ.
இப்போ அங்கே வந்து குக்கிங்கில் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா என்ன மாதிரி ஃபுட்டு ராம்நாட்டில்?
ஃபிஷ்ஷு தான்.
ஃபிஷ்ஷு தான், எல்லாமே ஃபிஷ்ஷு தான்,
ஃபிஷ்ஷு தான். ஏன்னா கடல் சார்ந்த ஏரியானால ஃபிஷ்ஷு நல்லா கிடைக்கும்.
எல்லாமே ஃபிஷ்ஷு அதிகம். இப்போ ஃபிஷ் வந்து விலை கம்மியாக கிடைக்கும் அங்கே, அந்த ஏரியாவில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆமா கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும் ஃபர்ஸ்ட்டு.
ஓகே. இப்போ வந்து நாங்கள் வெஜ்ஜு சாப்பிடக்கூடியவங்கன்னும் பொழுது அங்கே வெஜ்ஜில் என்ன ஃபேமஸ்ஸு ராம்நாட்டில்?
கத்திரிக்கா.
கத்திரிக்காய். எப்படி பண்ணுவீங்க கத்திரிக்காவை?
கத்திரிக்கா ம் சுட்டு பிணையிறதுன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த புளி அதெல்லாம் வச்சுட்டு பிணையிறது அந்த மாதிரிலாம் சப்பாத்திக்குலாம் நல்லா டேஸ்ட்டா இருக்கும்.
ஆமாம், அது எப்படி பண்ணுவாங்க?
ஆ கத்திரிக்காய் நல்லா சுட்டுட்டு, அதில வந்து அந்த தோலெல்லாம் எடுத்து, அதுக்கப்புறம் அந்த புளி, மிளகாய் அதெல்லாம் போட்டுட்டு, அத வந்து ம் கொஞ்சம் கு அதையும் கொஞ்சம் குக் பண்ணிட்டு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, அ சப்பாத்தி, இட்லிக்கெலாம் நல்லாயிருக்கும்.
ஆ, என்ன பேர் சொல்லுவாங்க அதுக்கு?
ஆ கத்திரிக்காய் சுட்டு பிணையிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சுட்டு பிணையிறதுன்னு சொல்லுவாங்க.
கத்திரிக்காய் சுட்டு பிணையிறது. ஓகே. இது ஆனால் ஒரு நார்த் இந்தியா டிஷ் மாதிரி இருக்குது.
அத அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நார்த் இந்தியா டிஷ்ஷில் பார்த்துருக்கேன்.
அத புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாலாம் போட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஓ, நல்லாயிருக்கும். ஓகே. இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு சொதியை செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, நீங்கள் காயெல்லாம் கட் பண்ணுங்கள்.
பார்க்கலாம்.
மகாலட்சுமி மேடம் எல்லா காய்களையும் பார்த்தீங்கன்னா அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. மேடம் இப்போ என்ன பண்ணுறீங்க?
பச்சை மிளகாயில நிறையா சத்து இருக்குது.
ஓகே,
சில பேர்த்துக்கு அது ஒத்துக்காது. அந்த பச்சை மிளகா காரம் ஒத்துக்காது.
சரி.
அதனால அந்த சீடெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னா நல்லதும் கூட பச்சை மிளகாய்.
ஆ, பச்சை மிளகா.
அந்த சீடு நல்லா காரம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
Okay
அதே நேரத்தில் நம்ம ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறோம்.
okay okay okay.
Use பண்ணி பார்த்து.
ஸோ பச்சை மிளகாய் சில பேருக்கு வயிறு வலி கொண்டு சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
இந்த மாதிரி விதைகளை எடுத்துட்டு பயன்படுத்தும் பொழுது அந்த வயிறு வலி வரதெல்லாம் இருக்காது.
இருக்காது.
பச்சை மிளகாவோட சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும்.
சத்துக்களும் கிடைக்கும், அது காரமும் கிடைக்கும்.
ஓகே, காரமும் கிடைக்கும்,
நம்ம இந்த காரம் வந்து இதுக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த பச்சை மிளகாயை கண்டிப்பாக சேர்க்கணும் கூட.
பயன்படுத்துகிறோம். ஓகே ஓகே நல்ல டிப்ஸு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகாலட்சுமி மேடம் சொல்லியிருக்காங்க. பச்சை மிளகாவை இதை மாதிரி நல்லா விதைகளை எடுத்துட்டு நம்ம அந்த பச்சை மிளகாய் பயன்படுத்தும் பொழுது பச்சை மிளகாயோட காரம் கிடைக்கும். ஆனால் அதனோட அந்த வயிறு வலிக்குது இந்த விதை மூலமாக அப்படின்ற அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்கள் குக்கிங்கில் பயன்படுத்துங்க. வாங்க மேடம், நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம்.
ஆமாம்.
ஓகே,
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
தேங்காய் எண்ணெய். ஓகே.
அதில் அது கொஞ்சம் பட்டை,
ம் பட்டை இலை, பட்டை பட்டை இலை, சோம்பு.
பட்டை இலை பட்டை இலை, சோம்பு, தென் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டுக்குவோம்.
ஓகே, கருவேப்பிலை. ம் ஓகே,
இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ண போகிறோம். வெஜிடபிள்ஸில் beans
beans,
and then carrot, சவுச்சவு, பூசணிக்காய், இதெல்லாம் காயும் எல்லாம் சேர்த்தே போட்டு எல்லாம் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் போட்டு வதக்கிக்கிறோம்.
carrot. Okay. ம் எண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் வதக்கிக்கிறீங்க. ஓகே, அடுத்தது உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு
ம் இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கீங்க.
ஒரு நாலு பேருக்கு தேவையான சுற்றி நம்ம சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
சை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். ஓகே, டிஃபனுக்கு எப்படி இருக்கும் மேடம் இது?
டிஃபனுக்கு இது டிஃபனுக்கும் வச்சு சாப்பிடலாம்.
டி சப்பாத்தி,
சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
இடியாப்பம். ஓகே ஓகே, வதக்கி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
ஓகே,
எல்லாத்தையும் வதக்கிக்கிறோம்.
இந்த காயெல்லாம் நம்ம தேங்காய் எண்ணெயில் வதக்கினா தான் நல்லா இருக்குமா மேடம்?
ஆமாம், தேங்காய் எண்ணெயில் வதக்குனா நல்லா வாசமாக இருக்கும்.
ஓகே ஓகே,
அதனுடைய வாசம் வந்து நம்மளுக்கு இருக்கும், நல்லதும் கூட.
நல்லது கூட. இன்னைக்கு எத்தனை வகையான காய்கள் போட்டிருக்கீங்க மேடம்?
பதினோரு வகையான காய் போட்டிருக்கேன்.
பதினோரு வகை.
போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா தேங்காய் பால் எடுத்து அதில் இது பண்ணணுன்னா ஒரே கிலோ எல்லாமே முடிஞ்சிடலாம்.
ம் ம் முடிச்சிடலாம். ஒன் பாட் குக்கிங் மாதிரி.
ஆமாம், ஒன் பாட்.
ஓகே ஓகே, காய் நல்லா வதங்கிடுச்சு போல இருக்கு.
காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே.
சேர்த்துட்டு ஒரு வதக்கிட்டு இப்போ வந்து பாசிப்பருப்பு போடலாம்.
ம் ஓகே,
சிறுபருப்பு, ஆமாம், சிறுபருப்பு ஊற வச்சது அலசிட்டேன்.
பாசி பருப்பு. ஓ ஆ ம் ஓகே,
அலசி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இது சைடில் போட்டுட்டு போட்டு ஆமாம் பண்ணிடலாம்.
சைடில் போட்டுக்கிறீங்க. ஓ,
ஒரே குக்கிங்காகவும் நம்மளுக்கு போயிடும். தனித்தனியாக வந்து குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சிறுபருப்பை காய் தனியாக குக் பண்ண வேண்டாம்.
ஆமாம், தனியாக குக் பண்ண வேண்டியதில்லை. ஒன் பாட் மாதிரி போயிடும்.
One pot cooking,
ஆமாம், சீ ஆமாம் சீக்கிரம் வந்து குக் ஆகிடும். நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். குக்கிங் டைமில் ஆமாம் ஈஸி ஈஸி குக்கிங் மாதிரி போயிடும்.
easy easy cooking.
இது இதுவும் ஓகே.
Okay, super idea.
ஆமாம், தனியாக குக் பண்ணால் தான் டைம் எடுக்கும். இது ஈஸியாக முடிச்சிடும் நம்ம.
ம்
இது கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இல்லை இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ இப்போ நல்லா காய் வதங்கிடுச்சு.
காய் நல்லா வதங்கியாச்சா? ஓகே.
இதோட இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் சோம்பு பொடி சேர்த்துக்கலாம் வாசத்துக்காக.
சோம்பு பொடி.
சோம்பு பொடி கொஞ்சம் லைட்டாக, முதல்ல ஏற்கனவே சோம்பு போட்டிருந்தோம், இப்போ கொஞ்சம் லைட்டாக சோம்பு பொடி போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு
ஓ ஓ ஓகே ஓகே.
தண்ணி சேர்த்துக்கிறோம்.
தண்ணி சேர்த்துக்கிறோம்.
தண்ணி சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
நல்லா கிளறி விட்டுக்குங்க.
இப்போ சோம்பு பொடி போடும்போது நமக்கு சொதிக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்குமா மேடம்?
நல்லா டேஸ்ட்டும் வாசம் கிடைக்கும் கிடைக்கும் டேஸ்ட்டும் கிடைக்கும் நல்லா.
வாசம் வரும். ஸோ நீங்கள் சோம்பு முழுசாகவும் போடுறீங்க, பொடியும் போடுறீங்க.
அது பொடியும் போடுறேன் நான்.
ஓகே ஓகே, இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸு தான்.
இப்போ ஆமாம், இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம்
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம்.
ஓகே. காய் வேகிற அளவுக்கு தண்ணி.
ஆமாம், வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும்.
ஓகே. உப்பு, சோம்பு பொடி போட்டு தேவையான உப்பு போட்டுட்டு இதை எத்தனை விசில் மேடம் விடணும்?
இப்போ வந்து ஆமாம், ரெண்டு விசில் விட்டால் போதும்.
ரெண்டு விசில் விட்டால் போதும்.
ரெண்டு விசில் போட்டால் போதும்.
ஓ
அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்து திக்காக தேங்காய் பால் எடுத்து அதில் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆ சரி.
சேர்த்து இறக்கிடலாம், அவ்வளோ.
இவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டீங்க. சொதி சொதினா நான் பெரிய விஷயம்னு நினச்சேன்.
ஆமாம்
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா குக்கரில் சட்டுன்னு முடிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், ஈஸியாக பண்ணிடலாம்.
ஈஸியாக பண்ணிடலாம்.
நம்ம தனித்தனியாக பண்ணணும், தனித்தனியாக வேக வச்சுட்டு இருந்தால் தான் அது ஒன்றா வேக வச்சிடலாம். வச்சோன்னா நம்மளுக்கு ஈஸியாக குக் பண்ணிட முடியும்.
ஓ
காலையிலேயே நம்ம பண்ணிட முடியும்.
ஓகே. இதுக்கு எத்தனை விசில் மேடம் பண்ணணும்?
ரெண்டு விசில் வைக்கலாம்.
ஓகே. இப்போ மூடிடலாமா?
ஆமாம்,
ஓகே.
முழுசாக ஒரு தேங்காயை உடச்சி தேங்காய் பால் எடுக்க போகிறோம்.
பெரிய தேங்காய்.
ஆமாம், பெரிய தேங்காயை இப்போ முழுசாக உடைச்சி,
ஓகே. ஒரு தேங்காய் முழுசாக தேவைப்படுமா மேடம்?
ஆமாம், ஒரு தேங்காய் முழுசாக தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்துகிட்டு அதில் ஊற்றினோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
ஓகே, இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம்.
என்ன மகாலட்சுமி? ஓகே.
இப்போ தேங்காய் பால் வந்து எடுத்துகிட்டு அதில் பண்ணிக்கலாம்.
ம் முதல் பால் திக்கு பால் மட்டுமா?
முதல்ல திக் பால் மட்டும், திக்கு பாலாக போதும் நம்மளுக்கு, போதுமான அளவு.
ஓகே.
இப்போ எடுத்துகிட்டு அதை புழிஞ்சு இது பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் நிறைய
ராமேஸ்வரம் வரோம்னா நம்ம கோவில் மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க மேடம்.
அப்படிலாம் இல்லை, நம்ம மாலத்தீவுக்கு போகிற அளவுக்கு உள்ள எல்லா மா மாலத்தீவு ஐலாண்ட்லாம் போகிறோம்னா நிறைய காசு செலவழிச்சிட்டு தான் நம்ம பார்ப்போம்.
ம் ம் ஆமாம்.
ராமேஸ்வரத்தில் எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஜெட்ஸ்கி இருக்குது, ஸ்கூபா டைவிங் இருக்குது, ஸ்கோரல் இருக்குது.
ம் வாவ், எனக்கு தெரியாது மேடம் இவ்வளோ நாள்.
அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். ராம் ராமேஸ்வரத்தில் எல்லாமே இருக்குது, அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம்.
ம் கோரல் வந்து இப்போ நம்ம மற்ற ஐலண்ட்லலாம் காட்டுற மாதிரி இங்கேயும் பார்க்க முடியுமா?
கடல் பசு ஆ கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே.
கடல் பசுலாம் இருக்குது, நல்லா போய் பார்க்கலாம்.
கடல் பசு இருக்கா?
ஆமாம், நீங்கள் வந்து போய் வந்து என்ன பார்க்கலாம்.
வாவ். ம்
ராமேஸ்வரத்தில் நம்ம மாலத்தீவில் கிடைக்க வேண்டிய எல்லா என்டர்டெயின்மெண்ட்ஸும் எல்லாமே ஆல் எல்லா ஐலாண்டில் கிடைக்கிற எல்லா விஷயங்களுமே இங்கே கிடைக்கிது.
விஷயங்களுமே இங்கே. ஸோ இப்போ நம்ம கோவில் மட்டும்தான் இல்லாமல் இந்த என்டர்டைன்மெண்ட்டும் நிறைய இருக்குன்றது உங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய subscriber தெரிஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் வரீங்கன்னும் பொழுது இங்கே இருக்க இந்த என்டர்டைன்மெண்ட் விஷயங்களையும் நீங்கள் பார்க்க மறக்காதீங்க. மேடம், இது ஃபஸ்ட்டு பால் மட்டும் எடுத்தால் போதுமா மேடம்?
ஆ ஃபஸ்ட் பால் மட்டும் எடுத்தால் போதும், போதுமான அளவு.
ஓ
ஆ இதை எடுத்துகிட்டு
ம்
நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம்.
ஓகே, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்துட்டுருக்கோம்.
ஆ எல்லா காயும் வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு.
ஓகே.
பார்த்தா தெரியும் இந்த காய் வந்துருச்சு,
ஆமாம், பருப்பு வகை அந்த சிறுபருப்பு போட்டிங்க, அதுவும் நல்லா வெந்துட்டு இருக்கு.
அது நல்லா வெந்துருச்சு.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ஃபைனலாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே ஓகே, முதல் பால் அவ்வளோதான், ரெண்டாவது பால்லாம் எதுவும் கிடையாது.
தேங்காய் பால் ஊற்றிட்டு இதுக்கு மேலே, ஆமாம், முதல் பால் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இதை ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தூள், மல்லி அந்த மல்லியை மட்டும் கொஞ்சம் போட்டுக்குவோம்.
ஓகே. ம் மல்லி மல்லி ஓகே.
போட்டோன்னா நல்லா வரும்,
வாசனை நல்லா கம கமன்னு வருது மேடம்.
நல்லாயிருக்கும்.
நீங்கள் அது பொடி போட்டீங்க பாருங்க, சோம்பு பொடி, அது வந்து வாசனை நல்லா தூக்கலாக இருக்குது.
நான் டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஆ நான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆமாம், இது உங்களுக்கு,
ஸோ நம்ம சோம்பு போடும்போது சோம்பு பொடியும் போட்டால் நல்லா இருக்கும் அது.
ஆமாம், இது நல்லாயிருக்கும்.
ஓகே மேடம், இது எது கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் மேடம்?
இது நல்லா வந்திருக்கு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சப்பாத்தி சாதத்துக்கு போட்டு கூட சாப்பிட்லாம்.
சாதத்துக்கு.
சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி என்னன்னாலும் சாப்பிட்லாம்.
ஓகே. ம் ஓகே ஓகே.
இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம்.
கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. அந்த ஒயிட்னஸ் மாறாமல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் போட்ட கலர்ஸ் எல்லாம் அப்படியே நவரத்ன கலர் மாதிரி இருக்குது ஒவ்வொரு இதுவும் பார்க்க.
ஆமாம், இருக்குது இருக்குது. இப்போ நான் பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, எப்போ டேஸ்ட் பார்ப்போம்னு எனக்கும் பார்த்தீங்கன்னா ஆவலாகவே இருக்குது.
ஆமாம், பார்ப்போம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மேடம் செய்த இந்த sodhi, நாகர்கோவில் sodhi ஈஸி மெத்தடில் நமக்கு செய்து காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஓகே
இன்னைக்கு sodhi பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு. நீங்கள் எதுக்காக பதினோரு காய் போட்டிங்கன்னு இப்போ தான் தெரியுது. கலர் கலராக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
விஜய் மேடம், நான் சமைச்சதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க. சுட சுட இருக்கு, நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கு.
ஆமாம், ஓகே,
ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க வந்திருக்கு. இந்த டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். வாவ், செம்மையா அட்டகாசமாக வந்திருக்கு. கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்பாத்தியோட, அடுத்தது வந்து நமக்கு ஆப்பம், நல்லா ஆப்பம் பண்ணிட்டு இந்த தேங்காய் பாலை ஊற்றும் போது நல்லா பார்த்தீங்கன்னா இழுத்துக்கும். அதோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஸோ இன்னைக்கு மகாலட்சுமி மேடம் செய்திருந்த இந்த sodhi பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஜட்ஜி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஜட்ஜி யார்? நீங்கள் தான் சொல்லணும். வீட்டில் இருக்க கண் எப்படி வந்திருக்கு சார் உங்கள் மிஸ்ஸஸ் பண்ணது?
டேஸ்ட். ம் இது டேஸ்ட் வெல்.
ம் சூப்பர், ஃபண்டாஸ்டிக்.
ஃபேண்டாஸ்டிக். ஃபேண்டாஸ்டிக்.
ஆமாம், ஃபண்டாஸ்டிக் சொன்னால் தான் அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா நைட் உங்களுக்கு டிஃபன் கிடைக்கும். ரொம்ப சுவையான sodhi வந்து மகாலட்சுமி மேடம் செய்து காட்டினாங்க. ரொம்பவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி sodhi உங்கள் வீட்லையும் செய்து பாருங்க. உங்களோட குக்கிங்கும் இந்த விஜய் தியாக்ஸ்ல வரணும்னும் பொழுது கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. உங்களோட டிஃப்ரெண்டான ரெசிபியை நம்ம விஜய் தியாக்ஸ்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காம விஜய் Thiags சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாய்.
மகாலட்சுமி மேடம் செய்திருந்த இந்த sodhi ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. இவ்வளோ சிரத்தை எடுத்து இவ்வளோ காய்கறிகள் வெட்டி நல்லா அருமையாக செய்திருந்தாங்க. இதை மாதிரி நிறைய subscriber அவங்களோட ரெசிபி வரணுன்னும் பொழுது கமெண்ட்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. நிறைய subscriber அவங்கவுங்க ஊரில் இருக்க விசேஷமான பொருட்கள் செய்வாங்க. இந்த ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அவர்கள் இந்த sodhi நமக்கு செய்து காட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பமான டிஷ்ஷும் செய்து காட்ட மறக்காதீங்க. அடுத்தடுத்து வர வீடியோஸில் இந்த ராமநாதபுரத்தை சுற்றி இருக்க டூரிஸ்ட் பிளேஸ் என்னென்ன நான் பார்த்தனோ அதுதான் கண்டினியூவாக வரப்போகுது. ராமநாதபுரம் ரொம்பவே அழகான ஊர் தான். இந்த ஊரை சுற்றி நான் பார்த்த எல்லா பிளேஸும் கண்டினியூவாக வரப்போகுது. கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கணும். subscriber வீட்டு சமையல் அதையும் பார்க்கணும் அப்படின்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வர வீடியோஸை பார்த்துட்டு உங்கள் லைக்ஸை போட மறக்காதீங்க. ஒரு வித்தியாசமான முயற்சியாக தான் ஒவ்வொரு ஊர்களில் இருக்க ஒவ்வொரு ரெசிப்பியை அவங்க வீட்டு கிச்சனில் போயிட்டு வித்தியாசமாக அவங்களே சமைக்க சொல்லி அந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை சொல்ல மறக்காதீங்க. பாய்.